பூராமே எல்லாமே வந்து மலை பிரதேசம். மலையொட்டி தான் ரோடு போகுது. அந்த சித்தரை பார்க்குறதுக்கு பாருங்கள், மலையொட்டி ரோடு. இந்த ரோடு தான் அங்கே போய்கிட்டே இருக்குங்க. இதில் போனோன்னா இது வழி ஏன் கூப்பிட்டு போகிறேன்னா, இதை பாருங்க, இந்த பூவை பாருங்க. இந்த பூவை ஆவாரம் பூன்னு சொல்லுவாங்க. இந்த பூவை வந்துட்டு சாப்பிட்டோம்னா சுகர் கம்மியாகும். இந்த பூ நிறையா இருக்குது இந்த ஏரியாவில். பாருங்க, இந்த ஏரியா பக்கம் இது வழி ஏன் போகிறோன்னா, இந்த இடத்துல இது வழி போனோன்னா ஒரு சிவன் கோயில் இருக்குது. அந்த கோயிலை வந்துட்டு நம்ம பார்த்துட்டு போயிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால தான் இது வழி கூப்பிட்டு போகிறேன். பார்த்தீங்களா மலையை? ஃபுல்லாக மலை அடி வரந்தான் அந்த ரூட்டு. இது வழி போனால் தான் அந்த சித்தரை பார்க்க முடியும். அப்படி வாங்க போகலாம்.